ஓம் srimangala prithyangaradevi ஆலயத்திலிருந்து அம்மா சக்தி பாரதி பேசுகின்றேன். இந்த பௌர்ணமி நாளினிலே பெரியநாயகி மலையனூர் அங்காள பரமேஸ்வரி இந்த பிரத்யங்கா தேவி ஆலயத்தில் எத்தனை தெய்வங்களையும் பிரதிஷ்டை செஞ்சுருக்கிறோம்.
நெய் ஊற்றி பிசையக்கூடாது.
சிவனையும் வழிபட்டிருக்கிறோம். அவருக்கு நேராக அம்மாவிற்கு மாவிளக்கு ஒவ்வொரு பௌர்ணமியும் கண்களுக்கு வேண்டி கண்களில் மாவிளக்கு போடுறாங்க. நெஞ்சில் பிரச்சனை இருக்கிறவங்க நெஞ்சில் மாவிளக்கு போடுறாங்க. உடம்புல பிரச்சனை இருக்கிறவங்க வந்து வயிற்றில் போடுறாங்க மாவிளக்கு, நம்பிக்கையோடு போடுறாங்க. இறைவனை வழிபடுவதற்கு நம்பிக்கை தேவை. பகவானை நம்பணும், வழிபடுறது முக்கியம் இல்லை. தொட்டதுக்கெல்லாம் மருத்துவம், மாத்திரை, மருந்து, ஊசி அது மட்டும் தான் போடுறீங்க. பக்தர்கள் ஆஸ்பத்திரிக்கு ஓடுறீங்க. நல்லா ஆகலைனாலும் ஓடுறோம், பணத்தை செலவு பண்ணுறோம். மாத்திரை சாப்பிட்டு நல்லா ஆகல, குழந்த பாக்கியம் இல்லை, கல்யாண தடைகள், உடம்பில் பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அதற்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிரத்யங்கரா தேவி ஆலயம் சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் இருக்குது இந்த கோயில். மங்கள பிரத்யங்கரா
பிள்ளைங்க இருக்குதுல்ல, அது
ஆத்தூர் மாவட்டத்தில் இருக்குது இந்த கோயில். அக்கிச்செட்டிப்பாளையம் என்கின்ற கிராமத்தில், அக்கிச்செட்டிப்பாளையம், ஆத்தூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு. இந்த ஆலயத்தில் வருகின்றாங்க பக்தர்கள்லாம் வந்து மாவிளக்கு ஏற்றுறாங்க, அம்மாவோட அருளாசி பெறுறாங்க. அன்னதானம் நடக்குது அம்மாவிற்கு. பக்தர்கள் வராங்க. அன்னதானங்கள் அமாவாசை பௌர்ணமி, அமாவாசைனா பகலில் வேள்வி பூஜைகள், பௌர்ணமியில் இரவு பூஜை, ஒவ்வொரு கால பூஜையும் நடக்குது. ஆனால் அந்த பௌர்ணமி நாளில் வந்து ஆலயத்தில் வந்து தங்கணும். இன்றைக்கி எவ்வளோ தான் ஒரு ஆன்மீகம் என்றாலே நிறைய பேர் நம்பிக்கை இல்லாத போகிறாங்க. அதுவும் தெய்வ நம்பிக்கையாக நடக்க போகுதா? இன்னும் சொல்லப்போனால் நிறைய சாமியார்கள், பொய் சாமியார்கள் பொய்யான ஆலயத்தை வச்சுக்கிட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டு மக்களை ஏமாத்துறாங்க. அதனால எல்லாத்துக்குமே கெட்ட பேர். நிறையா பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்குறாங்க. தவறான சாமியார்கள் பண்ணுற ஆலயம், பணமே குறிக்கோளான ஆலயம் நிறையா இருக்குது. ஆனால் இந்த ஆலயம் அப்படி இல்லை, கிராமத்தில் இருக்குது. ஒரு முறை வந்து பாருங்கள். அம்மா ஆலயத்தில் வந்து உடம்பு உள்ளவங்க ஒரு இரவு தங்கணும். ஒரு முறை இறைவனிடையே தங்கி மனம் தெளிவாகும், உற்சாகமாகும், வரும். அம்மா சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே ஆயுள் ஆரோக்கியம் விஜயம் ஐஸ்வர்யம் தொழில் விருத்தி வியாபாரம் வீடு மனைகள் கட்டுவது எல்லாமே இங்கே தான் நடக்குது. நம்பிக்கையோட பக்தர்கள் வாங்க, உங்கள் குறையெல்லாம் தீரும். மங்கள பிரத்யங்கரா தேவி ஆலயம் தினமும் அருள்வாக்கு சொல்லப்படுது. ஃபோன் மூலியமும் அருள்வாக்கு சொல்கிறோம். ஃபோன் மூலியம் அருள்வாக்கு சொல்லிகிட்ருக்குறோம். தினமும் அருள்வாக்கு சொல்கிறோம். ஃபோன் மூலிமா கேட்குறவங்க என்னோடய நம்பருக்கு ஃபோன் செய்யுங்க. உங்களுக்கு நன்மையான பதிலாகவும் இருக்கும். எதிர்கால வாழ்க்கைக்கு வேண்டிய பதிலாக உங்களுக்கு அளிப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கரா தேவிக்கு ஜெய்.